அவர் எங்க பாத்ரூம் வீடியோன்னு சொன்னார்? அவர் என்ன சொன்னார்னாக்கா, பெண்கள், மருமகள்கள், மகள் வீடியோ எப்படி கொடுக்க முடியும்னு கேட்குறாரு.
உங்களுக்கு கொடுக்க முடியுமானா அப்போ நீ வச்சு பார்ப்பேன்னா என்னங்கடா புரியலடா, நீ வச்சு பார்ப்ப அதை மற்றவன் பார்க்கக்கூடாதுன்னா அது என்ன வீடியோன்னு நம்ம கேட்குறோம்.
क्या अपनी माताओं, बहुओं, बेटियों सहित किसी भी मतदाता की C C T V video चुनाव आयोग को साझा करनी चाहिए क्या? मतदाता सूची में जिसका नाम होता है वही अपने प्रत्याशी को चयनित करने के लिए वोट डालता है।
அது ஒரு திருட்டு சங்கி மாடு. அது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே பிடிபட்டுருச்சு.
நாமளும் அப்படி பேசக்கூடாதுன்றதுக்காக தான் நான் கேள்வியை கேட்குறேன்.
குடும்பத்தோட அந்த சங்கி மாடு குடும்பத்தோடு கையும் களவுமா பிடிபட்டுருக்கு.
സുപ്രീം കോടതിയിൽ എത്തിക്കുമ്പോൾ സുപ്രീം കോടതിയോട് നിങ്ങൾ പോയി ചോദിച്ചാൽ മതി കേട്ടോ. ഇവിടുന്ന് ഇവിടുന്ന് കുറച്ച് വാനരന്മാർ ഇറങ്ങിയല്ലോ ഒരു എന്താണ് ഉന്നയിക്കലുമായിട്ട്, അവരൊക്കെ അങ്ങോട്ട് പോകാൻ പറ.
கேட்குற கேட்கறதுக்கு முன்னால் வெளியிடலை.
வெளியிட்டாங்கல்ல. ம்
கோர்ட்டு செருப்பை கொண்டியே அடித்து, உச்சந்தலையில் அடித்து, வாயில் அடித்து, மூஞ்சியில் அடித்து, கண்ணில் அடித்த பிறகு இப்போ எடுத்து வெளியிட்டிருக்காங்க.
ம் அது நீ கேட்டிருக்காங்கல்ல, அது ப்ரெஸ் மீட்டே சொல்கிறாங்கல்ல.
ஆமாம், வீடு இல்லாதவங்களுக்கு ஜீரோன்னு முகவரி கொடுத்து நாங்கள் ஓட்டு போட வச்சோம்.
ம்
இதெல்லாம் ஒரு தப்பா? அப்புறம் அப்புறம் முப்பத்தஞ்சுன்னு ஒரு முகவரி கொடுத்து அங்கே நாற்பத்தஞ்சு பேரை உட்கார வச்சிங்க அப்படின்னா அதுக்கு பதில் கிடையாது. அது என்ன உடைமாற்றம் முறையா அப்படின்லாம் இப்போ கேள்வி கேட்குறாங்க.
அப்படியே காங்கிரஸ் எம்எல்ஏ கேள்வி கேட்டிருக்காரு நீங்க.
கேள்வி கேட்டிருக்காங்க. பிரகாஷ்ராஜும் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லை, என்ன சொல்ல வர்ற நீ, என்ன சொல்ல வர்ற?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த எலெக்ஷன் கமிஷன் விஷயம், எலெக்ஷன் கமிஷன் விஎஸ் rahul gandhi மாதிரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் டிபேட் போயிட்டே இருக்கு. இந்தியா முழுக்க பேசும்பொருளாது. நேற்று கூட பேரணியை துவங்கியிருக்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் அதில் கலந்துருக்காங்கன்றது தெரிய வருகிறது. இதுக்கிடையே இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் விளக்கம் கொடுத்துருக்குது. C C T V கேஸ் கேட்குறாரு rahul gandhi, அதெல்லாம் வந்து மகள்கள், மருமகள், தாய்மார்கள் இருக்கக்கூடிய வீடியோ எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமே எப்படி பார்க்குறீங்க?
அதான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கும்போது பிரச்சனையை மொத்தமாக திசை திருப்புறது. பெண்கள் வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்ட காணொலிகளை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. நீ என்ன பதில் சொல்லணும்? இருக்கு இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு பெண்கள், தாய்மார்கள், மகள்கள், மருமகள்கள் ஓட்டு போட்ட வீடியோவை உங்களுக்கு எதுக்கு தரணும் அப்படின்னா அது என்ன குளியலறையில் போய் ஓட்டு போட்டாங்களா, அது என்ன உடைமாற்று முறையா அப்படின்லாம் இப்போ கேள்வி கேட்குறாங்க.
அப்படியே காங்கிரஸ் எம்எல்ஏ கேள்வி கேட்டிருக்காரு இன்னைக்கு.
கேள்வி கேட்டிருக்காங்க. பிரகாஷ்ராஜும் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லை, என்ன சொல்ல வர்ற நீ, என்ன சொல்ல வர்ற?
ம்
அந்த காணொலியை ஏன் தர தரக்கூடாது? அப்போ அவனுக்கு அதாவதுங்க, திருடன் மொத்தமாக ஒரு பதிலை மாற்றி சொல்கிறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவனுக்கு பதில் தெரியாதுன்றது இல்லை, அவன் கையும் களவுமா பிடிபட்டான்றதனுடைய அர்த்தம்.
ம் ம்
இந்த பதிலே இவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள் அப்படின்றத தெளிவாக சொல்கிறதா இருக்கு. ஏன் நேரடியாக நீ, அதுவும் நேரடியாக பதில் சொல்கிறது மட்டும் இல்லை, நையாண்டித்தனமாக திமிருத்தனமாக சொல்கிறது. நம்ம வடிவேலு ஆடு திருடி சொல்லுவாப்லையில, அதில் நீங்கள் எதுக்குமே நேரடியாக பதில் சொல்ல மாட்டார்.
ம்
அவன் ஒத்த வீட்டுக்காரன் பாவம், அவன் அப்படித்தான் பேசுவான், டே வருவேல நைட்டு வரணும்ல அப்படின்னு வரலையா?
ம் ம்
அந்த முறையில் தான் இந்த திசை திருப்பில் இந்த தேர்தல் கமிஷனுடைய ஆணையர் திரும்ப திரும்ப பேசுகிறான். அதை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்க முடியும். உன்னை கேட்டால் வேற பதிலை சொல்கிறது, இதை கேட்டால் வேற பதிலை சொல்கிறது. ஏன் இப்படி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்லாம் அட்ரஸ் இருக்குன்னு கேட்டால் தேர்தல் ஆணையர் சொல்கிற பதில், வீடு இல்லாதவங்களுக்கு ஜீரோன்னு ஒரு முகவரி கொடுத்து நாங்கள் அட்ரஸ் கொடுத்தோம், அது ஒரு தப்பா அப்படின்றது.
இல்லை சார், அது நீ கேட்டிருக்காங்கல்ல, அது ப்ரெஸ் மீட்டே சொல்கிறாங்களே.
ஆமாம், வீடு இல்லாதவங்களுக்கு ஜீரோன்னு முகவரி கொடுத்து நாங்கள் ஓட்டு போட வச்சோம், இதெல்லாம் ஒரு தப்பா?
ம்
அப்புறம் அப்புறம் முப்பத்தஞ்சுன்னு ஒரு முகவரி கொடுத்து அங்கே நாற்பத்தஞ்சு பேரை உட்கார வச்சிங்க அப்படின்னா அதுக்கு பதில் கிடையாது. அப்போ என்னன்னா, எதற்கும் நேர்மையான, சரி ரைட்டு, வீடற்றவர்கள் மூன்றரை லட்சம் பேருக்கா நீங்கள் ஜீரோ ஜீரோன்னு முகவரி கொடுப்பீங்க?
ம்
மூன்றரை லட்சம் பேருக்கு ஜீரோ ஜீரோன்னு முகவரி கொடுத்துருக்கீங்க. அப்போ என்னன்னா, திருடன் பிடிபட்ட பிறகு அவன் திட்டமிட்டு தொடர்பற்றதை பேசுறது, சம்பந்தம் இல்லாத பேசுறது. அப்போ அதை அதைத்தான் இந்த தேர்தல் ஆணையர் திட்டமிட்டு செய்கிறார். வேற நாடாக இருந்தால், வேற மாதிரி இப்போ வடகொரியா மாதிரி ரஷ்யா மாதிரியான நாடுகளாக இருந்தால் இந்த தேர்தல் ஆணையரை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க. இனி யாரும் நடக்க விட்டு கயிறை போட்டு தூக்கி விட்டுருப்பாங்க.
ம் என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், அவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான திருட்டை பண்ணிட்டு இதுக்கு வேற கதை காரணம். பெண்களை, தாய்மார்களை, மகள்கள் அடங்கிய ஓட்டு போடும் வீடியோவை உங்களுக்கு எதுக்கு தரணும்? என்ன சொல்றது? ஆபாசப்பட வீடியோவா? என்ன சொல்ல வர்ற நீ? இல்லை வழக்கம் போல் உங்க பாரதிய ஜல்சா கட்சின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு அந்த வீடியோ எதுவும் வச்சுருக்கீங்களா? அதில் அதை எதுவும் கலந்து வச்சுட்டீங்களா? அப்போ என்னடா பேசுகிறீங்க இல்லையா? இல்லை பொள்ளாச்சி மாதிரி வீடியோ நிறையா அதுக்குள்ளே வச்சுருக்கீங்களா?
ம்
இந்த உன்னாவு, ஆசிஃபா இந்த மாதிரி சம்பவங்களை பண்ணி வீடியோக்குள்ளே பூரா அதுக்குள்ளே சொருகி வச்சுருக்கீங்களா என்ன? அப்புறம் இது துப்பு கட்ட பதில் இல்லையா? துப்பு கொட்டவன், மானம் கட்டவன், ஈனம் கட்டவன் அவன்தான் இந்த பதில், இந்த மாதிரி பதில்லாம் சொல்லுவான். அப்படிப்பட்ட ஒரு பதில் தான் தேர்தல் ஆணையத்தின் பதில். இது அவர்கள் கையும் களவுமாக பிடிபட்டு விட்டார்கள் என்பதற்கான பதில் இது. இன்னைக்கு அவன் வேற வழி இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டு தலையில கொட்டின பிறகு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் பீகாரில் ஏன் வாக்காளர்களை நீக்கினீங்கன்னு காந்தி கேட்டதுக்கு ராகுல் காந்தியை நீ பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்க, இதில் ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தா என்னைய தூக்கில் போடுங்கன்ற அளவுக்கு rahul gandhi எழுதி கொடுக்கணுமா?
இல்லை, இன்னைக்கு தைரியமாக வெளியிட்டிருக்காங்களா?
இப்படி
அறுபது லட்சம் உடனே வெளியிட்டாங்கல்ல, கோர்ட் கேட்கறதுக்கு முன்னாடி வெளியிட்டாங்கல்ல.
கோர்ட்டு கேட்குற நீங்கள் இருக்கீங்களே, நல்ல ஊடகம்யா.
இல்லை சார், வெளியிட்டாங்கல்ல.
கோர்ட்டு கேட்குற கேட்குறதுக்கு முன்னால் வெளியிடலை, கோர்ட்டு செருப்பை கொண்டியே அடித்து, உச்சந்தலையில் அடித்து, வாயில் அடித்து, மூஞ்சியில் அடித்து, கண்ணில் அடித்த பிறகு இப்போ எடுத்து வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
சரிங்களா?
இல்லை, பிரார்த்தனை பண்ணியிருந்தா இப்போ தைரியமாக வெளியிட்டிருக்க மாட்டாங்கல்ல, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, பிராடுத்தனம் பண்ணா வெளியிட மாட்டாங்கன்னு இல்லை, அவங்க வெளியிட்டாங்க.
ம் ம்
அது என்னன்னா நவ துவாரங்கள்ல இருந்து வாயுக்களாக வெளியேறிச்சு. அதை நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த வாயுக்கள் என்னன்னா, நாங்கள் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளரையும் வெளியிடுறோம், அது கரெக்டாக இருந்துச்சுன்னா rahul gandhi மீது எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கலாம்னு எழுதி கொடுக்க rahul gandhi தயாரா?
ம்
டேய், நீ வெளியிடுற முதல்ல, வெளியிடு முதல்ல, அப்புறம் அதெல்லாம் பார்ப்போம்.
ம் ம்
அப்படின்னா வெளியிட வெளியிட மாட்டோம். ஆனால் rahul gandhi எழுதி கொடுத்தா நாங்கள் தர்றோம், எழுதி கொடுக்கும்போது நாங்கள் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு எழுதி கொடுக்கணும். சரி ரைட்டு, தப்பு இருந்தால் ஓ மேலே என்ன என்ன வேணால் செய்யலாம், நீ எழுதி கொடுத்துட்டு இதை கேள்றா.
ஓ, அப்படி வரீங்களா?
ஏதாவது ஒரு நியாயத்துக்கு வாடா, ஒன்று இங்கிட்டு வாடா, இல்லை அங்கிட்டு வாடா, ஒன்று செருப்படிக்கு ஒத்துக்க, இல்லை விளக்கு மாத்தடிக்க ஒத்துக்க, இல்லை நல்ல வேணும் நீ நிரூபிச்சுக்க இல்லையா? நீ பேசுறது பூரா உன் பேச்சு, மற்றவன்னா அவன் செருப்படிக்கும் விளக்கு விளக்கு மாத்தடிக்கும் ஒத்துக்கணும்னா என்னடா பேசுற, என்னடா பேசுறீங்க? ஏண்டா சங்கி மாடுகள் சங்கி மாடுகள்னு சொன்னா உங்களுக்கு எந்த கூச்ச நாச்சமும் கிடையாதா?
தேர்தல் ஆணையம்
என்ன பிறவி நீங்கெல்லாம், எதுக்கு தான் பிறந்தீங்க, உங்களை பெத்தா எல்லாம் செஞ்சா எல்லாம் அப்படின்னு மூன்றாம் தரமா பேச வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம்.
சார், தேர்தல் ஆணையம் ஒரு அட்டானமஸ் பாடி இல்லையா? ஒரு தனித்துவமான தன்னாட்சி நிறுவனம். அந்த அளவுக்கா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு கேட்குறேன்
இல்லை, அது த அது தன்னாட்சி நிறுவனமாக இருந்தபோது அது தலையில சாணியை வச்சு கோமியத்தை ஊற்றி செருப்பாலேயே அடித்து அது தன்னாட்சி நிறுவனம் நிறுவனம் இல்லைன்னு முதல்ல அறிவிச்சது இந்த பாஜக ஆட்சி தான்.
சார்.
முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், பிரதமர் இருந்த அந்த சபையை கலைச்சிட்டு இந்த உச்சநீதிமன்ற தலைமை தூ நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுட்டு உள்துறை அமைச்சராக அதில் சேர்த்துக்கிட்டாங்க. முடிஞ்சா இப்போ அந்த குழுவில் பெரும்பான்மை யார்? எதிர்கட்சி தலைவர் ஒரு ஆள், இவங்க ரெண்டு பேரும் பெரும்பான்மை, நாங்கள் யாரை வேணால் போடுவோம், நீ ஏற்றுக்க ஏற்றுக்காம போன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு போட்டதெல்லாம் இந்த இந்த தியானேஷ்குமார்லாம், இந்த திருட்டு பையன், இந்த கம்மநாட்டி, இந்த மொல்ல மாதிரி கேவலப்பட்டவன்
ம் என்ன சார் சார் ஒரு தேர்தல் அதிகாரி இல்லை சார் அவரு, உங்க வாட்டில் பேசுறீங்க.
அவன் தாங்க. அவனை ஏங்க அவன் தேர்தல் அதிகாரி நான் இல்லைன்னு சொன்னேன்னா அவன் திருட்டு பைய, தேர்தலை தேர்தல் அதிகாரி திருட்டு பயலா இருக்கான்றதானங்க குற்றச்சாட்டு.
ஆ
தேர்தல் அதிகாரியா இருந்தா நம்ம யாரும் தப்பா பேசலையே. இதுக்கு முன்னால எத்தனையோ தேர்தல் அதிகாரிகள் இருந்திருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் இழுத்தா திட்டுறோம். இப்ப என்ன மாறி இருக்குன்ற நிலைமையில நம்ம அதை பேச வேண்டியது. அப்ப இது எப்படி தன்னாட்சி அமைப்பு? இந்த மாதிரி திருட்டு பயலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சிஸ்டமேட்டிக்கா முதல்ல, சரிங்களா, அந்த திருடர்கள் நுழைவதற்கு போட்ட முதல் ஓட்டை தான் அது.
ம்
ஓட்டச்சோரை போட்டு ஒரு ஓட்டையை போடுவாங்க இல்லை, அதுக்கு பிறகு என்ன கோட்டைக்குள்ள பாதுகாப்பாக இருக்கும்? அந்த ஓட்டை தான் இந்த தன்னாட்சி அமைப்பில் சிஜேஐஏ உச்ச உயர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை வெளியேற்றின வேலை. அது மட்டும் இல்லை, அதில் எவ்வளவு கேவலமாக modi ஒரு சோரி அப்படின்பதற்கு ஆதாரம் அதுதான். என்ன தெரியுமா, உச்ச நீதிமன்றம் இப்படி மாத்தினது தவறுன்னு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசனவை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பு சொல்லுது.
ம்
மார்ச்ல தீர்ப்பு சொல்லுது. அப்படியா தீர்ப்பு சொல்றீங்க, இதை எப்படி சமாளிக்கிறோம் பாருன்னு அப்படி அப்படியான ஒரு கொலிஜிய முறை வேணான்னு சொல்லி பாராளுமன்றத்தில் சட்ட மசோதாவை போட்டு நிறைவேற்றிட்டான். இனிமேல் நீதிமன்றத்துக்குள்ள வருவ வரக்கூடாது முடிஞ்சா. அப்ப தன்னாட்சி அமைப்பு இவங்க உருவாக்கின தன்னாட்சி முறை இருக்குல்ல, அமைச்சர்கள் சேர்ந்து முடிவெடுக்கிறது, இதற்கு சட்ட அந்தஸ்தை உருவாக்கிட்டாங்க. அப்ப கிரிமினல் தனத்தை, திருட்டுத்தனத்தை அரசு ஆட்சி முறையாக மாற்றுவது. பிஎம் கேர் ஃபண்டில் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த தேர்தல் தன்னாட்சி முறையில் அதை பார்க்குறீங்க.
ம்
இப்படி ஒவ்வொன்றையும் இவர்கள் சீர்குலைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்குறாங்க. அது ரொம்ப வெளிப்படையாக இருக்குது, அதைத்தான் அது காட்டுது. அப்புறம் தன்னாட்சி முறை என்ன, வெண்ணாட்சி முறைன்னு என்ன இருக்குது புரியல.
இல்லை சார், இப்போ நீங்கள் பேசுகிற அந்த துணி நம்ம ஏற்க முடியாதுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி ஒரு ஏன் அதை கேட்குறேன்னா, இன்னைக்கு வந்து சுரேஷ் கோபி இருக்கார் இல்லையா, அவருமே வந்து எதிர்கட்சி தலைவர் கொடுத்த இந்த குற்றச்சாட்டுக்கு வானரங்கள்ன்ற ஒரு கீழ்த்தரமான வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. அதுவும் இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்கிறது.
அது ஒரு திருட்டு சங்கி மாடு. அது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே பிடிபட்டுருச்சு.
நாமளும் அப்படி பேசக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்குறேன்.
குடும்பத்தோட அந்த சங்கி மாடு குடும்பத்தோடு கையும் களவுமா பிடிபட்டுருக்கு. அது எப்படின்னா, இப்போ உன் ஊர் அட்ரஸ்ஸு எல்லாம் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் இருக்குது. திருச்சூரில் எலெக்ஷனில் நின்னோடனே அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் மாற்றிட்டு போய் அங்கேருந்து ஓட்டர் லிஸ்ட்டை ரெடி பண்ணி அங்கேருந்து ஓட்டு போட்டிருக்கோம். ஒரு பதினோரு ஓட்டு குடும்ப ஓட்டே போட்டிருக்காங்க.
ம்
இது முதல் கையுங்களவுமாக பிடிபட்ட விஷயம். தேர்தல் முடிஞ்சோடனே மொத்தமாக காலி பண்ணிட்டு அங்கிட்டு போயிட்டாங்க.
சரியா?
ம்.
இப்படி இந்த கள்ள ஓட்டு, திருட்டுத்தனம், மோசடி இதையெல்லாம் ஒரு டைப்பிக்கலான ஒரு சிஸ்டமாக செய்யக்கூடிய சங்கி மாடு அது. அதனால அது பிடிபட்டுருச்சு.
சார், அவர் குரங்குன்றாரு, இங்க மாடுங்கிறீங்க, சரியான்றேன்.
அது என்னன்னு சொல்லிட்டு போகுது, ஏன் சொல்லுதுன்றது அப்ப ரொம்ப முக்கியம்.
ஆ. சார், அப்பெல்லாம் அது ஒரு அக்ரிணை கிடையாது சார்.
அதுக்கு அது இல்லை, அது கையும் அது கையும் களவுமா மாட்டிய ஒரு திருட்டு சங்கி மாடு.
அதுக்குன்னு ஒரு ஒரு எம்பி அதுக்குரிய மரியாதை வேணும்ல. ம்.
அதனால அது என்ன பண்ணா ஆத்திரம் பொறுக்க முடியாம, குற்றச்சாட்டுகளை தாங்க முடியாம, அல்லது இந்த தேர்தல் ஆணையர் மாதிரி வடிவேல் டைலாக்லாம் சொல்லி சமாளிக்கிறாப்புல, அந்த மாதிரி சமாளிக்க தெரியாம சண்டைக்கு போகுது, வானரங்கள் குற்றம் சொல்லுது. அப்ப என்னன்னா இவன் பூரா இனிமேல் இன்னும் அதிகமாகும்.
ம்.
இப்ப தானே உளறல் அதிகமாகுது, வசைபாடுறது அதிகமாகுது, இனி அதிகமாயிட்டே போகும். பிரதமர் திருட திருட்டுத்தனமா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர்னு சொல்லிட்டார் இல்லையா, இனி அவர் வருவார், அவர் வந்து பேசுவார்.
ம்.
நீங்க இவ்வளவு ஊழல், இவ்வளவு வாக்குச்சீட்டு மோசடி தெற்க இருந்து வடக்கு வரைக்கும், கிழக்கு இருந்து மேற்கு வரைக்கும் எல்லா திசையிலும் நடந்திருக்குன்னா எப்படி பிரதமர் நியாயமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருப்பார்?
ம். ம். ம்.
எப்படி உள்துறை அமைச்சர் நியாயமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருப்பார்? ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஜெயிச்சிங்களே இரநூறு எம்பி, இரநூறு எம்பி எப்படி வந்துட்டு ஒழுக்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருப்பான்? இந்த சந்தேகம் நாட்டு மக்களுக்கு வருமா வராத? அப்போ திருட்டுத்தனமாக போன முறை மொத்த பாராளுமன்ற தேர்தலையும் ஹைஜாக் பண்ணியிருக்கீங்கன்றது அது ஆதாரம். நேற்று மத்திய பிரதேசத்தில் ஒரு பெண் கிராமத்துக்கு போயிருக்கிறாரு. அவங்க ஒரு செய்தியாளர் பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் நான் கிராமத்துக்கு போயிருந்தேன், தண்ணி கூட கிடைக்காத கிராமம், அந்த கிராமம் பாஜகவுக்கு போட மாட்டேன்னு சூழ் இருந்துச்சு.
ம்.
ஆனால் எல்லா தொகுதியிலும் பாஜக ஜெயிச்சது எப்படின்னு எனக்கே புரியல. பச்சை தண்ணிக்கு வழி இல்லாத கிராமம், ரொம்ப கொந்தளிப்பாக இருந்துச்சு. நான் அங்கெல்லாம் பாஜகவுக்கு எதிரான கடுமையான எதிர்ப்பிலையை பார்த்தேன். எப்படி இவங்க ஜெயிச்சாங்கன்று எனக்கு புரியாத புதிராக இருக்குன்னு மத்திய பிரதேசத்தில் ரிப்போர்ட்டர் பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ இதுதான் இவருடைய ஒட்டுமொத்தமான லட்சணம்.
ம்.
அப்போ இன்னைக்கு பாஜக ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் ஜனநாயக நிறுவனங்களை தேடி இது திருடி கொண்டு இருந்த அந்த பாஜக இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக வாக்காளர் பட்டியலையும் மொத்தமாக தூக்கி போகிறான். rahul gandhi சொன்ன மாதிரி ஒரு ஏழை வாக்காளன்ட்ட இறுதியாக இந்த அரசோடு அவன் அவனுடைய மனக்குமுறலை பேசுறதுக்கு உரையாடுறதுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் ஒரு வாக்கு, ஒரே ஒரு வாக்கு. அதை திருடி தின்றையே நீ எல்லாம் எதுக்கு எதுக்கு லாயக்கன் லாயக்கானவர்?
அது தேர்தல் ஆணையம் தே இப்படி rahul gandhi எப்படி சொல்றாரு? தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுனாக்க, நீங்க ஒவ்வொரு வாக்காளரையும் இழிவுபடுத்துகிறீர்கள், ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறீர்கள், அரசியலமைப்பு சட்டத்தையே நீங்க வந்து நம்பிக்கை நம்பகத்தன்மையை இல்லாம கெடுக்குறீங்க, வாக்காளரை பொறுத்து நீங்க எப்படி ஓட்டு திருடுன்னு சொல்ல போக்கால சொல்ல போச்சுன்னு அவன் கேட்குறாங்களே.
அதான் எல்லாத்தையும் முந்திக்கிட்டு சொல்லிக்கிட்டா பட்ட பேரெல்லாம் பழி பேரெல்லாம் எதிராளிக்கு போயிருன்ற ஒரு இது ஒரு வகையான திசை திருப்பல்.
ம் ம்
திசை திருப்பல் அதாவது ஒரு அவங்க பயங்கர ஒரு ரெடிமேடு கிரிமினலுங்க.
சார், நேற்றுலேருந்து ப்ரெஸ் மீட் சார், நேற்றுலேருந்து இன்னைக்கு வரையும் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்கல்ல.
அவங்க ரெடிமேடான ப்ரிப்பேர்டு கிரிமினல். அதனால அவன் என்ன பண்ணுவான்னா, எது தனக்கு எதிராக வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை எது எதிர தள்ளி விடுறாங்க. உண்மையிலேயே ஒரு சாதாரண அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீ நீக்கிறீன்னா
ம்
அத்தனை பேர்லையும் வந்துட்டு நீ என்ன அம்பானி பேரா பார்த்தா நீக்கின, சாமானிய ஓட்டை நீ காப்பாத்துறேன்னு கிழிக்கிறையில கிழிக்கிற நீ பூரா அம்பானி அதானி ஓட்டையா நீக்கின? திருட்டு பயலுக எல்லாம் சேர்ந்து முஸ்லீம்கள் ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஓட்டு, யார் யாரெல்லாம் பாஜகவை தோற்கடிப்பாங்களோ, எந்த தொகுதியில் தோற்கடிப்பாங்களோ அந்த லிஸ்ட்டு தான் இப்போ வெளியே வரப்போகுது.
நீங்க வெளியிட்டாங்களே சார், நீங்க சொல்றதுக்கு குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு வெளியிட்டாங்கல்ல, தெரிஞ்சவங்கல.
இன்னைக்கு இன்னைக்கு ஆமாம் ஆமாம் இப்போ அதை ஆராய்ச்சி பண்ணால் எல்லாமே வரப்போகுது.
ம் வெளியே வந்துருமா?
நீ யார் யாரை நீக்கியிருக்கான், இவன் எந்தெந்த தொகுதியில் நீக்கியிருக்கான், எல்லா லிஸ்ட்டும் இன்னைக்கு கிளியராக வந்துடும்.
ம் ம் வந்துருச்சுல.
ரைட்டா? வரட்டும், அதான் வந்திருக்கு இப்போ தானே, அதை ஆய்வு செஞ்சு பார்ப்போம்.
ம் ம்
அதில் எல்லா உண்மையிலும் வெளியே வரப்போகுது. அப்போ உண்மையிலேயே திருடன், இது ஒரு திருட்டுத்தனமான ஆட்சி, பாஜக ஆட்சி என்பது இங்கே நிரூபிக்கப்படும்.
ம்
இங்கே இருக்கிற எல்லா அமைச்சர்களும் எப்படி திருட்டுத்தனமாக அதிகாரத்துக்கு வந்திருக்கிறான் அப்படின்றது ப்ரூவ் ஆகும்.
அப்படிங்களா? சரி, இப்போ ரெண்டு நாளாக ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்காருங்க.
ஆமாம்,
ப்ரெஸ் மீட்டில் ஏதோ ஒரு பதிலை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் இதுவரை பிரதமரோ அல்லது அமித்ஷாவோ வாய் திறக்கலை. அதே மாதிரி rahul gandhi நேற்று பேரணி தொடங்கியிருக்காரு, எப்படி புரிஞ்சுக்கிறது? என்ன சொல்ல வரீங்க?
திருட திருடனுக்கு தேள் கொட்டுனா என்ன பண்ணுவான்? சத்தம் போட்டால் மாட்டணும் இல்லையா? கொடுக்கு வலி தாங்க முடியல. அப்போ ஒரு திருடர் வழக்கம் போல் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஊர் சுத்த போயிடுவார், இது வழக்கமானது. ஒருத்தன் வாய் திறக்க மாட்டான். நம்ம அப்படியே வந்துட்டு இந்த கோயில் மாடு மாதிரி அப்படியே போய் வர்றது நடக்கும். இதுதான் நடக்குது. அப்போ என்னன்னா, இவ்வளவு நடக்குதுல்ல, எதை எதுக்கோ கத்துறீங்கல்ல, எதை எதுக்கோ வாய் பேசி தானே அரசியலுக்கு வந்த, பேச வேண்டியதானே அதை பற்றி. அவன் அவன் உள்ள என்ன தெளிவாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா, தன்னாட்சி அமைப்புன்னு இதுக்கு பேரு. தன்னாட்சி அமைப்பா இல்லாமல் அதை கலைச்சிட்டு இதை ஆளுங்கட்சி அமைப்பா மாத்திட்டாங்க. அது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் கேள்வி கேள்வி கேட்டீங்கல்ல, முட்டாத்தனமா தன்னாட்சி அமைப்பினுடைய ஒரு ஈஸின்னு.
என்ன சார் சார் இன்னைக்கு இண்டி கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கு அப்படிதான் சொல்லியிருக்கு.
கான்ஸ்டியூஷனை தான் மாத்திட்டாங்கன்னு சொல்றேன். சட்டம் போட்டு, சட்டம் பார்லிமெண்ட்ல சட்டம் போட்டு அந்த கான்ஸ்டியூஷனை தான் மாத்திட்டாங்கன்னு சொல்றோம்ல. இப்ப பாஜ ஆளுங்கட்சியினுடைய தேர்ந்தெடுக்கப்படுற ஆள் தான் ஈஸி, ரைட்டா? அவனை இவங்க என்ன காட்டுறதுன்னா, அது ஒரு தன்னாட்சி அமைப்பு, அவன் என்னமோ செஞ்சிருக்கான், அதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம், ரைட்டா? அவன் ஏதாவது குளறுபடி செஞ்சிருந்தா அது ரெண்டு கட்சிக்கும் தான் பொருந்தும்.
ம்
அதால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தா நீங்களும் பாதிக்கப்படுவீங்க, பலன் அடைஞ்சிருந்தா நீங்களும் பலனடைவீங்க. அந்த எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது தன்னாட்சி அமைப்பு. ஏண்டா என் அதாவது ரெண்டு அமைச்சர், பாஜக அமைச்சரே சேர்ந்து ஒருத்தன் அதிகாரியை நியமிப்பாங்க.
ம்.
அவன் அவன் அதுக்கு பேர் தன்னாட்சி அமைப்பு. அப்ப அது தன்னாட்சி அமைப்பே இல்லை, இல்லை குழஞ்சு போச்சுல, அதை பத்தி பேசுறதுக்கே வேலை இல்லை. ஆனா மக்களை ஏமாற்றுவதற்கு, ஊடகங்களை ஏமாற்றுவதற்கு அதை தன்னாட்சி அமைப்புன்னு பேர் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எடுபிடிகள், இந்த Gyanesh Kumar மாதிரி கீழ்த்தரமான எடுபிடிகளை தேர்தல் ஆணையராக வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு திரைமறைவில் அமைதியாக இருக்குது. கேட்டால் அது தன்னாட்சி அமைப்பு, அவன்கிட்ட விளக்கம் கேளுங்கன்றது. அவன்கிட்ட கேட்டால் இல்லை பாத்ரூம் வீடியோவெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்க முடியுமான்ற மாதிரி அவன் பதில் சொல்கிறான். ரைட்டா? அப்போ இந்த மக்கள் வந்துட்டு இதெல்லாம் உணரணும். அதாவதுங்க, குறைஞ்சபட்சம்
அவர் எங்க பாத்ரூம் வீடியோன்னு சொன்னார்? அவர் என்ன சொன்னாருனாக்கா, பெண்கள் மருமகர்கள் மகள் வீடியோ எப்படி கொடுக்க முடியும்னு கேட்கிறாரு
உங்களுக்கு கொடுக்க முடியுமானா அப்போ நீ வச்சு பார்ப்பேன்னா என்னங்கடா புரியலடா, நீ வச்சு பார்ப்ப, அதை மற்றவன் பார்க்கக்கூடாதுன்னா அது என்ன வீடியோன்னு நம்ம கேட்குறோம். ஜல்சா வீடியோவா? பாரதிய ஜல்சா கட்சின்னு சொல்கிறானே, அப்படி வீடியோவா வச்சிருக்கியா? காட்டாத, நாங்கள் கேட்க மாட்டோம். அந்தளவு அந்த கண்ணியம் எங்கள்கிட்ட இருக்கு. ரைட்டா? அப்புறம் தேர்தலில் ஓட்டு போட்ட வீடியோவை கொடுறான்னா எங்கள் பெண்கள், மருமகள்கள், மகள்கள் ஓட்டு போடுற வீடியோவை உங்களுக்கு தரணுமாண்டா? நீ மகள்கள் மருமகள்லாம் என்ன நாடு முழுக்க கிழிச்சங்கன்றது உங்கள் ரெக்கார்டு பூரா, பாலியல் ரெக்கார்டு பூரா இருக்கு. இது எவ்வளவு கேவலப்பட்ட பெண்களுக்கு எதிரான கட்சின்னு ஆவணபூர்வமாக இருக்கு.
சார். அவர் தேர்தல் சொன்னது தேர்தல் அதிகாரி சார், பாஜக கிடையாது
மனு மனு தர்மம் பெண்களை பற்றி எவ்வளவு கேவலமான்னு சொல்லுதுன்னு சொல்லி அதுலேயே இருக்கு. உங்க உங்க வண்டவாளம் ரெண்டாயிரம் வருஷமா கிழிஞ்சு தொங்குது. நீங்க எல்லாம் பெண்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பானவன்னு எதையாவது எடுத்துட்டு வாங்கி வாங்கி எடுத்துட்டு வந்து எக்குத்தப்பா வாங்கி கட்டாதீங்க, மரியாதையை காப்பாத்திக்கங்க. ரைட்டா? நீங்க பெண்களுக்கு அப்படியே பெண்களுடைய மான மரியாதையை காப்பாற்றி கிழிச்சவங்கன்னு இந்த நாடுக்கு தெரியும், இந்த நாட்டு பெண்களுக்கும் தெரியும். பாஜக கட்சியை பார்த்தா பெண்கள்லாம் ஓடி ஒளிங்கன்னு வர்ற தேர்தல்களை அறிவிப்பு வர வேண்டிய அளவுக்கு இவங்க பச்சை அயோக்கியங்க.
சார். நீங்க சொல்றது பாஜக, அவர் சொன்னது தேர்தல் அதிகாரி.
சொல்கிறவன் தாங்க பாஜக கட்சிக்காரன் தாங்க அவனை நியமிச்சான். அப்போ அவனை நீங்கள் எந்த லிஸ்ட்டில் சேர்ப்பீங்க? அப்போ இது ஒட்டுமொத்தமாக பெண்களை இழிவுபடுத்துறதும் கூட அந்த இது அந்த காணொலி வந்துட்டு பெண்களை இழிவுபடுத்துறது. நீ என்ன சொல்ல வர்ற? பெண்களை என்ன இது அதான் சொல்கிறது. மொத்தத்துக்கு ஆடு திருடி, சரிங்களா, ஆடு திருடி தின்னுட்டு ஒளிச்சு வச்சுட்டு இவன் வந்துட்டு பஞ்சாயத்தை சமாளிக்கிறான் வடிவேல் மாதிரி. ஆ அதுக்கு தான் சம்பந்தா சம்பந்தம்லாம் பேசுறது. அதாவது காரியக்கார பைத்தியம்னு சொல்லுவோம்ல, இது காரியக்கார பைத்தியம். ஏன்னா காரியக்கார பைத்தியம் திருடன் பிடிபட்ட பிறகு அவன் திசை திருப்ப, அவன் பேச்சு பூரா திசை திருப்புறதுக்கு தான் இருக்கும். அதுதான் இதை காட்டுது.